ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து மெஹந்தி கிளாஸில் 10வது டே கிளாஸை தான் நாங்கள் பார்க்குறோம். பேசிக் டிசைனில் இருந்தால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அதனால் எங்களுக்கு மிகவும் ஒரு ஈஸியான பேசிக் டிசைன்கள் தான் எல்லாமே வந்து. அதனால் நீங்கள் போட்டு போட்டு பழகுங்கோ. முக்கியமாக இந்த பேசிக் டிசைன்கள் வந்து நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். எவ்வளோ கோலாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ கோலாக உங்களோட கை வந்து நல்லொரு படிமானத்துக்கு வரும். இங்கே எந்த நாங்கள் ஒர்க்கை எடுத்தாலும் எங்களால் செய்ய முடியுமென்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இறங்குங்கோ. அதாவது இந்த மெஹந்தி டிசைன் வந்து நீங்கள் போடைக்க சிலது உங்களுக்கு பிழைக்க பார்க்கும். நீங்கள் அதோட இது சரிவரான்னு சொல்லி இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எவ்வளோ கோலாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ கோலாக உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு நீங்கள் இதில் இறங்கி நீங்கள் பயணிக்க வேணும். ஏனெண்டா நானும் அப்படித்தான். நானும் முதல் ஸ்டார்ட்டில் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ண நல்ல ஒரு நீட்டாக நான் நல்லா செய்ய தொடங்கிட்டேன். நான் முதலே கொஞ்சம் சித்திரம் கீறுவேன்ன்றபடியாக எனக்கு இன்னும் சுகமாக இருந்தது. ஆனால் அதே நேரம் வந்து நீங்களும் அப்படி ட்ரை பண்ணி கொண்டே இருங்கோ. ட்ரை பண்ணி கொண்டு இருந்தால் தான் எங்களால் இதில் நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் உடனே போய் அதாவது மெஹந்தி கோன் எடுத்து போடவே முடியாது. போட்டாலும் நல்ல ஒரு நீட்டாக வராது. இந்த மெஹந்தி டிசைனில் வந்து உங்களுக்கே தெரியும், மெஹந்தி ஃபீல்டில் நிறைய பேர் இப்போ வந்திருக்கிறோம். அதாவது அதுக்குள்ளே நாங்களும் ஒரு ஆளாக இல்லாமல் நாங்கள் அதிலிருந்து கொஞ்சம் நாங்கள் முதலாவதாக நாங்கள் தெரிய வேணும். அப்படி நாங்கள் தெரிய வேணுமென்று நாங்கள் எங்கள் மனதில் ஆசை இருந்தால் நிச்சயமாக நீங்கள் போட்டு போட்டு பழகுங்கள். பழகினீங்கன்னா மிகவும் ஒரு சுலபமான டிசைன்கள் தான் எல்லாமே. நீங்கள் போட போட உங்களுக்கே தெரியும். இந்த டிசைனுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு நீங்கள் நினைப்பீங்கள். உண்மையில் நல்ல ஒரு ஈஸியான டிசைன்கள் தான் எல்லாமே. நீங்களும் போட்டு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து வீட்டில் இருந்து நாங்கள் இப்படி சின்ன சின்ன கைத்தொழில்களாக செய்யும் போது எங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். நார்மலாக நிறைய பெண்கள் இப்போ இப்படித்தான் வீட்டில் இருந்தபடி தான் கூட வருமானம் அதாவது சம்பாதிக்கிறார்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்கிறது தான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வெளியில் போய் வேலை செய்ய இயலாத ஒரு நிலையில தான் நாங்கள் இப்படி செய்கிறோம். அதாவது வீட்டில் குழந்தைகளை பார்க்கணும், வீட்டு பொறுப்பை பார்க்கணும். அப்போ அப்படி இருக்க எங்களால் வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. அப்படி இருக்க நாங்கள் இப்படி சின்ன சின்ன கைத்தொழிலாக நாங்கள் செய்தோம்னா எங்களுக்கும் ஒரு வருமானமானதாக இருக்குது, எங்களோட குடும்பத்துக்கும் ஒரு கையுதவியாக இருக்குது. அவ்வளவுதான். இதில் பெருசாக எதுவுமே இல்லை. நாங்கள் கொஞ்சம் டைமுகளை நாங்கள் கொஞ்சம் கவர் பண்ணினோம்டா போதும், அவ்வளவுதான். நீங்களும் தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் என்னுடைய இந்த வெனசா சங்கரன்ற யூடியூப் சேனலில் டெய்லரிங் கிளாஸும் போய் கொண்டிருக்கு. நீங்கள் அதையும் மிக்ஸ் பண்ண பாருங்க. ஏன்னா டெய்லரிங்கும் மிகவும் ஒரு முக்கியமானது. டெய்லரிங்காலையும் எங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் பெறும். அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து கொண்ட மாலையும் செய்கிறேன். கொண்ட மாலை வந்து இப்போ நீங்கள் டெய்லரிங் செய்கிற நீங்கள்டா கொண்ட மாலையும் செய்கிறது நல்லது.
ஏனெண்டா இப்போ டெய்லரிங்குக்கு வரவ இப்போ அந்த சாரி கேட்ட கலரில் இப்போ கொண்ட மாலை செய்விச்சு வேண்டி வேணும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் கொண்ட மாலையும் பழகிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய வெனசா சங்கரன்ற யூடியூப் சேனலில் எல்லாமே கைத்தொழிலை பற்றி தான் நான் போடுறேன். அதாவது வீட்டிலிருந்து நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கைத்தொழிலையும் தான் நான் போடுறேன். முக்கியமாக டெய்லரிங் சம்மந்தப்பட்டது, அதாவது மெஹந்தி, அதாவது மேக்கப், நான் என்னென்ன செய்கிறேனோ அவற்றை எல்லாம் தான் நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெனசா சங்கரன்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்குரியது, உங்களுக்கானது. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தொடர்ந்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.